போர் சாஸ்திர பிழையோடு அமைஞ்சிருக்கு. அந்த வீடை நாங்கள் வாங்கிட்டோம், அதில் தான் குடியிருக்கிறோம். அதற்கு பரிகாரமாக என்ன செய்வது, ரெண்டு விஷயம் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். lingamvasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது வந்து ஒரு east facing, west north south. இப்போ பாருங்க, இதில் borewell என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா தண்ணி இருக்கணுங்கிற மாதிரி அவங்க நீரோட்டம் பார்த்ததுல வந்து கன்னி மூலையில் போர் அமைஞ்சிருச்சு. வீடு வச்சிருந்தவர் லோன் கட்ட முடியாமல் வித்துட்டாரு. ஒரு கிளைண்ட்டு வாங்கியிருக்கிறாரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, சார் வீடு எல்லாம் உள்ளுக்குள்ளெல்லாம் கரெக்டாக பெட்ரூமு, வாசல், கிச்சனு, கெஸ்ட்டு பெட்ரூம் எல்லாம் கச்சிதமாகவும் கார் நிறுத்துகிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. borewell மட்டும் இப்போ அமைஞ்சிருச்சு சார், இது என்ன லிங்கம் சார் செய்யலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இதுக்கு பரிகாரம் ஃபர்ஸ்ட் முதல் தரம் என்னன்னா, போரை இங்கே போட்டுக்கிறது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல அவரே என்ன சொல்றாருன்னா, சார் தண்ணி இல்லாமல் போயிருச்சுன்னா என்ன பண்றது, போர் போட்டு பார்க்குறோம் கிடைக்கலன்னா ரெண்டாவது ஆப்ஷன். இந்த போரில் இருக்கிற தண்ணியை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் நேராக கொண்டு வந்து இந்த இதில் போடுற ஒரு ஈசானத்தில் வந்து ஒரு sump அமைக்கணும், கீழ்நிலை தொட்டி அமைக்கணும். இந்த sump ல இருந்து நேராக முன்னையும் watertank போகணும். இதுதான் ரெமடி. ஸோ எப்போவுமே கன்னி மூலையில் போரே இருக்கக்கூடாது. அது மண்ணை போட்டு மூடி நீங்கள் க்ளோஸ் பண்ணி காங்கிரீட்டை போட்டு மூடிடணும். அப்படி இருந்துச்சுனாக்கா, அதனாலதான் அவர் வித்துருக்கிறாரு. முதல் தரம் ஈசானத்துல போர் போட்டால் ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான், குளிர்ச்சியானவர், எங்கேயுமே தண்ணி இல்லைங்கிறது கிடையாதுங்க. ஸோ நீங்க ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா என்ன நினைக்கிறீங்கன்னாக்கா, வாட்டர் டிவைன் பண்றவரை கூப்பிட்டு இதுலையும் அதுலையும் செக் பண்ணும்போது தண்ணி இல்லாம போயிடும். ஆள் நல்லா தண்ணி ஒரு இடத்துல போர் போட்டோம்னா தண்ணி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.